முடியவே முடியாது. எங்க பேங்க் பேலன்ஸ் அவங்க வந்து பார்த்தா தான் தெரியும், அது ஜீரோல இருக்கு.
இந்த பொய் தானே வேண்டாங்க்கா. ஏக்கா, வருமான வரித்துறை வந்து நெட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கோடி ரூபா சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி 200 பேங்க்கில் அக்கௌண்ட்டு இருக்குது அப்படின்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நியூஸ்லலாம் வந்துட்டு 5 கிலோ தங்கத்தை நீங்கள் பதுக்கி வச்சுருக்கீங்க, கணக்கில் காட்டாத பணம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரியலையே. நியூஸில் சொன்னதெல்லாம் நீங்கள் வந்து பொய் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை இடலாம்ல. எங்கள் இதில் அக்கௌண்ட்லேயே இல்லை, எங்களுக்கு 5 கிலோ தங்கமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை இட்டுருக்கலாம்ல. ஏன் அமைதியாக இருந்தீங்க? இதெல்லாம் தேவையாக்கா? ஏன்க்கா இப்படி ஒரு பொய் சொல்கிறீங்க, வேதத்தை வச்சு பொய் சொல்கிறீங்க? இப்போ கூட பாருங்கள், நம்முடைய தமிழா தமிழா பாண்டியன் உங்களை வச்சு ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு வராரு. அதுக்கும் நீங்கள் மறுப்பு தெரிவிக்கலாமே. அதையும் கேட்டு வந்துடுவோம் சகோதரர்களே.
இல்லையா? இவர்களுடைய என்ன நோக்கம்னா, இந்த இன்ஸ்டிடியூஷன் பல ஆயிரம் கோடியை கொட்டுகிற இன்ஸ்டிடியூஷன். என்ன கொள்முதல்? ஏசி தான் கொள்முதல்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 3 வீடியோவையும் நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க. தமிழா தமிழா பாண்டியன் அவர் சொன்னதையும் நீங்கள் கேட்டு வந்திருப்பீங்க. வேதமும் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது, ரொம்ப கவனமாக இருக்கணும், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வேதமும் நமக்கு சொல்லி வருகிறது. அதனால தான் இப்பவும் தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி இப்படிப்பட்ட பலதரப்பட்ட நகரங்கள்லேருந்து அவங்களுக்கு பணம் போய் கொண்டிருக்கிறது. அதனால தான் இப்போ சொல்ல வேண்டிய நிர்பந்தமாக இருக்கிறது. கவனமாக இருக்கணும். கடைசி நாட்களில் இந்த பணத்துக்காக ஊழியம் செய்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. பல கோடி வச்சிருக்கிறாங்க, ஆனால் எங்ககிட்ட பேங்க் பேலன்ஸில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, மிகப்பெரிய உருட்டை பண்ணுறாங்க. 5 கிலோ தங்கத்தை எடுத்திருக்கிறாங்க வருமான வரி சோதனையில். இப்போ அந்த 5 கிலோ தங்கத்தை ஒரு ஏழை திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உதவி பண்ணிருக்கலாம். எத்தனையோ பேர் பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. அதை வச்சு கூட ஒரு நல் தொண்டு செய்யலாம். அதனூடாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். இப்போ ஊழியம் செய்கிறது வேற, அதை கிரியினால் வெளிப்படுத்துறது எப்படி பாருங்க. புறப்பண்பில் இருக்கக்கூடிய ரோட்டோரமாக கிடக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் இருக்காங்க, ட்ரெஸ் அணியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் உதவி செய்யலாமே, அனாமத்தா போயிட்டு இல்லை. அப்போ ஒரு காரியத்தை செய்கிறோம் அப்படின்னா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி அந்த பணத்தை செலவு பண்ணியிருக்கலாமே. ஏன் விருதாவா போயிட்டு அந்த நாட்டில் இவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காங்க, இந்த நாட்டில் முதலீடு பண்ணியிருக்காங்க, என்னத்தை கொண்டு போக போகிறாங்க? ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அதான் சொல்கிறார், உனக்கு இருக்கிறத வச்சு தரித்திரனுக்கு கொடு, பல்லவத்தில் பலன் மிகுதியாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் செய்யாமல் ஆடம்பரமான ஒரு கல்யாணம், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, இதையும் மேற்கொண்டும் அவங்க வந்து கேட்குறதுங்கிறது வந்து ஏற்புடைய காரியம் இல்லை. மிக கவனமாக நாம் இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். புரியுதுங்களா? நமக்கு ஒரு விஷயத்தை ஆண்டவர் தராரு அப்படின்னு சொன்னால் அது பிரயோஜனமாக ஏழைக்கு உதவணும், அண்டை வீட்டாருக்கு உதவி பண்ணணும், திக்கற்றவர்கள் விதவைகளுக்கு பார்க்கணும். ஆண்டவர் அதான் சொன்னார். எப்படின்னு கேட்டால், நான் அந்நியராக இருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், நான் பசியாக இருந்தேன் எனக்கு ஆகாரம் தந்தீர்கள், இந்த சிறியவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதையே எனக்கு செய்தீர்கள் என்று அறிவீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த வார்த்தையின்படி நீங்கள் விசுவாசிகள் கவனத்திற்கொண்டு இப்படிப்பட்ட நபர்களுக்கு, நம்மை அண்டை விட்டார் யாருக்கு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு மனப்பான்பை வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஆண்டவருடைய நாமம் அங்கே மகிமைப்படும். இப்படிப்பட்ட பண முதலைகள்கிட்ட இருக்கக்கூடிய கோடி கோடியாக வச்சுக்கிட்டு ஜெட்டு விமானத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தை தூசிக்காதீங்க. ஆண்டவருடைய நாமத்தை இழிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு செயலை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், வேதம் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 பேதுரு 2வது அதிகாரம் 2வது வசனத்தில், அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பாருங்கள், இப்போ இடையில கூட ஒரு கல்யாணம் பண்ணாங்க. அவங்க லிவிங் டுகெதர் ஃபாரினில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸாக சுற்றுறாங்க. சுற்றி பீஸா பர்கரு அது எதுன்னு எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. இயேசு நல்லவர், இயேசு அதை செய்கிறார் இதை செய்கிறாருன்னு சொன்னவங்க போயிட்டு லிவிங் லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு உள்ளடி வேலைகளெல்லாம் நிறைய பார்க்குறாங்க. இது வந்து எப்படின்னா, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுமா அப்படின்னு சொன்னால் இல்லவே இல்லை. ஆடம்பரமான ட்ரெஸ்ஸு, ஆடம்பரமான ஒரு கோட்டு சட்டை போட்டுக்கிட்டு என்னெல்லாமோ பண்ணுறாங்க. நீங்கள் நிறைய காரியங்களை பார்த்து வந்திருப்பீங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது ரொம்ப கவனமாக நம்ம இருக்க வேண்டும். அதே போல் இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லணும். நம்ம அவங்களுடைய ஆவியின்படி பார்த்தா 2 பேதுரு 2வது அதிகாரம் 3வது வசனத்தில், பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாய வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அமர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, பொருளாசை உடையவர்களாக இருக்கிறாங்க. இன்னும் நிறைய சொத்தை சேர்த்துருக்காங்க. காருண்யா பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் மேற்கொண்டும் அதை வந்து ஊழியத்துக்கு செலவு விடலாம்ல. இங்கே இருக்கக்கூடிய ஏழை திக்கற்ற விதவைகளுக்கு உதவி பண்ணலாம்ல, ஏன் பண்ணாம விட்டாங்க? ஆண்டவர் அதானே சொல்லியிருக்கிறாரு, நீ விதவைகளுக்கு இது பண்ணு, அனாதைகளை ஆதரிங்க, நிறைய கல்வி இதெல்லாம் ஃப்ரீ கல்வியாக கொடுக்கலாம், வசூல் பண்ணி ஃப்ரீ கல்வியாக கொடுங்க. நிறைய காரியங்கள், ஏகப்பட்ட காரியங்கள் இருக்குது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு. இவங்க சம்பாத்தியம் பண்ணதுக்கும், இவங்க ஒரு பாரம்பரியமான ட்ரெஸ்ஸை போடுறதும், வெளிநாட்டு ட்ரெஸ்ஸை போடுறதும், வெளிநாட்டில் போய் தங்கி இருக்கிறதுக்கும் இங்கே விசுவாசிகள் வந்து பணம் அனுப்புறது தான் அவக்கேடான ஒரு காரியம். இவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக விசுவாசிகள் சாகக்கூடாது. ஆடுகளும் நல்லா இருக்கணும். நான் ஒரு ஊழியக்காரன்னா நானும் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்து வருகிற பிள்ளைகளும், அதாவது தேவனுடைய பிள்ளைகள் எல்லோருமே நல்லா இருக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புவது. உன்னை நேசிக்கிற போல் பிறனை நேசி என்கிற ஒரே ராஜரிக பிரமாணம். அப்போ அந்த நேசிக்கிறதுன்னா என்ன? எல்லா விதத்திலும் நேசிக்கிறது தான். எனக்கு ஒரு ட்ரெஸ் இருக்குது, எனக்கு ஒரு கோட் இருக்குன்னா அந்த கோட்டு என்னுடைய விசுவாசிக்கும் அந்த மாதிரியான கோட் இருக்கணும். எனக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவனுக்கு இருக்கணும். அந்த மாதிரி சமநிலை பிரமாணம், சம பங்கு எல்லாத்தையுமே அப்படி பிரித்து கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆண்டவருடைய நாமம் இன்னும் மேற்கொண்டு மகிமைப்படும், புறஜாதி மத்தியில் மகிமைப்படும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா, நியூஸை பார்த்தீங்கன்னா, புறஜாதி மத்தியில் ஆண்டவருடைய நாமத்தை ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க. இவங்கெல்லாம் ஊழியர்னு சொல்லி திரியிறாங்க பாருங்க. இதெல்லாம் நீங்கள் அங்கீகாரம் பண்ணாதீங்க, கவனமாக இருங்கள். வேதவசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 பேதுரு 2வது அதிகாரம் 15வது வசனம், செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனார்கள், அவன் அநீதியின் கூலியை விரும்பி அப்படின்ட்டு. பாருங்க, பிலேயாமினுடைய காரியம், பணத்தை வாங்கிட்டு தீர்க்க தரிசனம் சொல்றது, பணத்தை வாங்கி தான் எல்லாம் பேசுறது. இந்த மாதிரியான காரியங்களை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படிப்பட்ட காரியங்களா இருக்காங்க இவங்க? புறப்பண்புல இருக்காங்க. இவங்க கிறிஸ்துவங்க கிடையவே கிடையாது. அதனால் கவனம் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அதே போல பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் 3வது அதிகாரம் 18வது வசனத்தில், ஏனெனில் அநேகர் வேறு விதமாக நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேக தரம் சொன்னேன், இப்பொழுதும் கண்ணீரோடே சொல்கிறேன் என்று பவுலடிகள் இப்படி சொல்றார். பாருங்க, வேறு விதமாக நடக்கிறாங்க. பணத்துக்காக ஊழியம் செய்கிறாங்க. பணத்துக்காக, அவங்களுடைய பகட்டுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. நிறைய காரியங்கள் நீங்கள் வீடியோ வாயிலாக பார்த்துருப்பீங்க. அவருடைய மகளுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா போகிறாங்க, அவங்க யூடியூப் சேனலில் போய்கிட்டு அங்கங்கே லாத்தல் போட்டிக்கிட்டு பீஸா பர்கரிங் தின்னுக்கிட்டு இவங்களுக்கு என்ன வந்தது, என்ன சொத்து இருக்குது? ஒரு சாதாரண ஒரு பேங்க் ஆஃபீஸருக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்? ஒரு 30 ரூபா கிடைக்குமா? அந்த சம்பாத்தியத்தில் வந்தவர் தான் இப்போ கோடி கணக்கில் இருக்குது துட்டு அவங்கள்ட்ட. அவங்க வந்து காணிக்கை இனிமேல் இவங்க போட்டாலும் சரி போட்டாட்டாலும் சரி, அவங்களே ஒரு 10 தலைமுறைக்கு சொத்து இருக்குது. அவாட்டில் உட்காந்து சாப்பிடலாம். ஊழியம் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. மேற்கொண்டும் பணம் இருக்குது இல்லை இல்லைங்கிற மாதிரி கொடுங்கள் கொடுங்கள்னு பிச்சை கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இது என்னென்னா, இவங்க காரியம் வந்து தேவனுடைய வயிறு தான் இவங்களுக்கு, பணம் தான் இவங்களுக்கு பிரதானமாக இருக்குது. கர்த்தருக்கு சோத்திரம். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் 3வது அதிகாரம் 19வது வசனத்தில், அவர்கள் முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய இலச்சையே, அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். இப்படித்தான் இருக்கிறார்கள். ஆகவே பிரியமானவர்களே, நண்பர்களே, உற்றார் உறவுகளே, கவனத்தில் கொள்ளுங்கள். வீணாக இது பண்ணாதீங்க. அது ஆண்டவருக்கு போய் சேராது, ஆண்டவருடைய ஊழியத்துக்கு போய் சேராது. உங்களுக்கு கூடுமான மட்டும் பக்கத்தில் விதவைகள், திக்கற்றவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, ரோட்டில் கிடக்கிற ஒரு வேலைக்கு உணவுக்கு கஷ்டப்படுகிற அந்த ஏழைகளுக்கு நீங்கள் உதவுங்கள். அங்கே நம்ம பரலோக ராஜ்யத்திலே அது பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் மறுபடியும் வீடியோக்களை நான் தருவேன் என்பதை சொல்லிக்கொண்டு.